வணக்கம் நண்பர்களே, இன்றைய குக்கிங் வீடியோவுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். சூப்பராக காரசாரமாக ஒரு நண்டு மசாலா பண்ண போகிறோம், பண்ணலாம். நான் வந்து நல்லெண்ணெய் எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் கடலெண்ணெய் எடுத்துக்கோங்க, ரீஃபைண்ட் ஆயில் கூட எடுத்துக்கோங்க. நண்டுனாலே எனக்கு எப்போ பார்த்தாலும் வந்து நல்ல கோல்டு இருக்கும்போது சாப்பிட்ற ஒரு ஃபுட்டு. சாப்பிட்டு மட்டும் பாருங்களேன், செம்ம கோல்டு இருக்கும்போது நீங்கள் நண்டு ரசமோ இல்லை நண்டில் மசாலாவோ பண்ணி சாப்பிட்டுட்டு நீங்கள் மறுநாள் பார்த்தீங்கன்னா கோல்டு அப்படியே ஓடி போயிடும், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால நான் இது சேர்க்குற விஷயங்களும் கொஞ்சம் நல்ல விஷயங்களாக தான் சேர்ப்பேன். ஸோ நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு 50லேருந்து 100 ml நல்லெண்ணெய் நல்லாவே நம்ம சேர்க்கலாம். 100 ml வச்சுக்கோங்களேன். 100 ml அப்படின்னா நீங்கள் ஒரு 3 குழிக்கரண்டி இப்படி வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதில் நான் வேறு எதுவுமே போட மாட்டேன். நண்டு மசாலாவுக்கு வந்து இந்த பட்டை கிராம்பு அதெல்லாம் நான் போடாமல் வெறும் சோம்பு மட்டும் தாளிக்கும் போது ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இதில் அகெயின் நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 20-25 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கலாம். 10-12 பூண்டு பெருசு பெருசாக இருந்தது, அதை வந்து நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நம்ம வதக்கிக்குவோம். இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை. இது கொஞ்சம் வந்துட்டு ஆத்தென்டிக் டேஸ்டில் இருக்கும், அதனால தான் அந்த சின்ன வெங்காயம் பூண்டு நல்லெண்ணெய் எல்லாம் நான் சேர்க்குறேன். அது இல்லாமல் நீங்கள் பண்ணாலும் டேஸ்ட் சூப்பராக தான் வரும். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இப்போது இதில் நான் பூண்டு நிறைய சேர்த்துருக்கேன், இருந்தாலும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அது வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு இந்த மாதிரி நல்லா கூம்பாக எடுத்து அதையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே எதுக்கான அளவுனா, நான் ஒரு அரை கிலோ நண்டு வாங்கி கழுவி வச்சுருக்கேன். அந்த அரை கிலோ நண்டுக்கான அளவு தான் இது எல்லாமே. இப்போ அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதங்கினோடனே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு 3 மீடியம் சைஸ் நாட்டு தக்காளியை நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்குவோம். இந்த பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து நல்லா வதங்கி இப்படி உருமாற ஆரம்பிக்குதுல்ல, இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் ஒரு 3 ஸ்பூன் கலந்த மிளகாத்தூள் போட போகிறேன். கலந்த மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இல்லை. கலந்த மிளகாத்தூள் என்னென்னா, நான் வந்து தனியாவும் மிளகாத்தூளும் கலந்து, அதாவது வெறும் மிளகாத்தூளும் கலந்து வச்சது. அதாவது நீங்கள் தனித்தனியாக போடுறீங்கன்னா 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க.
இப்போ வந்து உங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக வேணும்னா நீங்கள் வந்து மிளகாத்தூள் அளவை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து மிளகும் இதில் அரைச்சி போடுவோம். ஸோ மிளகு எப்போவுமே வேணுங்க. எப்போ நண்டு பண்ணாலும் நான் கண்டிப்பாக அதில் மிளகு இருக்கிற மாதிரி பார்த்துக்குவேன். மிளகு நண்டு ரெண்டுமே சேரும்போது அது கோல்டுக்கு, உடம்பு முடியாதவங்களுக்கு ரொம்ப நல்ல மருந்தாக இருக்கும். சாதாரணமாக உடம்பு முடியாதப்ப சாப்பிட்ற விஷயங்கள்லாம் ரொம்ப மொக்கையாக நல்லா இல்லாமல் இருக்கும்ல. ஆனால் நண்டு வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். அதனால இது எப்பவுமே பண்ணலாம் நம்ம. ஸோ இப்போ நம்ம மிளகாவும் அந்த பச்சை வாசனை மறைஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சிருக்க இந்த 1/2 கிலோ நண்டு சேர்க்க போகிறோம். நான் வந்து உடம்பு முடியாதப்போ பண்ணுவேன்னு சொல்கிறதால நீங்கள் ஏதோ இது ஒரு உடம்பு முடியாத டிஷ்ஷுன்னு நினச்சிடாதீங்க. இது வந்து ஒரு சூப்பர் நான் வெஜிடேரியன் டிஷ்ஷு. வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஸ்பெஷலாக என்ன பண்ணணும்னு நினச்சாலும் சரி, இந்த நண்டு மசாலா பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவலில் இருக்கும். இப்போது நண்டு பண்ண தெரியாதவங்களோட, ஏன்னா நண்டு புதுசாக பண்ணுறவங்களோட மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா நண்டு எப்போ வெந்துச்சுன்னு கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த ஷெல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஹார்டாக தான் இருக்கும். இதை நம்ம எப்போ அது வெந்துச்சு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுனா அதுக்கு டைமிங் தான். நீங்கள் வந்து இப்போ ஒரு 5 நிமிஷம் நம்ம இப்படி வதக்குறோம்னு வைங்களேன், அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கலர் இருக்குல்ல, வெந்ததுக்கப்புறம் லேசாக அந்த கலர் மாறும். ஒரு பிங்க் கலராக, ஒரு லைட் ஆரஞ்சு கலராக மாறும். அதுதான் வந்து நம்ம நண்டு வெந்துருச்சு அப்படின்றதுக்கான அடையாளம். இப்போ இதில் எனக்கு மசாலாக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ ஊற்றிருக்கேன். நான் வந்து இந்த தொக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, மசாலான்னு நம்ம இங்கிலீஷில் சொல்லுவோம், அந்த கன்சிஸ்டன்சி வர மாதிரி தான் பண்ண போகிறேன். இப்போது இது கூட வந்து பச்சை புளி ரசம் வச்சுட்டு சாப்பிட்றது தான் ஐடியா, ஓகேங்களா? ஸோ வந்துட்டு இதை வந்து ஒரு தயிர் சோத்தோடையோ இல்லைனா வந்து இதையே பிசைஞ்சு சாப்பிட்றதும் சூப்பராக இருக்கும். அதனால நான் வந்து குழம்பா இல்லாமல் பட்டும் படாமல் அப்படி மசாலாவாக பண்ணுறேன். இப்போ வந்து இது ஒரு நம்ம 10 நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டுருவோம். நண்டு வந்து வெந்துட்டுருக்கு, அது வேகட்டும் ஒரு 10 நிமிஷம். இப்போ அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு 1.5 ஸ்பூன் மிளகு எடுத்துகிட்ருக்கேன், 1 ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன், ஒரு 3/4 ஸ்பூன் சோம்பு. இதெல்லாம் நம்ம அரைச்சிக்க போகிறோம். ஸோ இந்த அளவுக்கு நமக்கு நல்லா பொடியாக வேணும். இந்த மாதிரி பொடியாக அரைச்சிக்கணும். இப்போ பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி கலர் மாறிடுச்சு பாருங்கள். இந்த கலர் மாறுறது தான் நமக்கு வந்து அது வெந்துருச்சு அப்படின்றதுக்கான அடையாளம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பவுடரை முழுசாக இதை கொட்டிடலாம். கொட்டிட்டு அதை கிண்டி அப்படி விட்டு இன்னொரு 5 நிமிஷம் ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு இறக்குனீங்கன்னா ஒரு சூப்பரான காரசாரமான மிளகு வாசத்தோட நண்டு மசாலா ரெடி ஆகிடும்.
சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே. நம்ம அந்த அரைச்ச மிளகு பொடி போட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் சிம்மில் அப்படி விட்டுருங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கொத்தமல்லியை, ஐயோ இப்படி கீழே மட்டும் தூவாதீங்க, தேவையான அளவு கொத்தமல்லியை அப்படி சட்டியில் தூவி ஒரு புரட்டு புரட்டி எடுத்துட்டிங்கன்னா கம கமக்கும் காரசாரமான நண்டு மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நண்டு சமைக்கிறது முக்கியம் இல்லைங்க, அது சாப்பிட்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நண்டோட அந்த பாடி பார்ட் இருக்குல்ல, நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் பல்லில் கடிச்சு உடச்சி உள்ளேருந்து எடுத்து கஷ்டப்பட்டு சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட பழகுனவங்க வேற, பழகுறவங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா? இப்போ இந்த பாடி பார்ட்டில் நீங்கள் நடுவில் இப்படி கை விட்டீங்கன்னு வைங்களேன், உள்ள கை விட்டு இப்படி எடுத்தீங்கன்னா இப்படி வரும் நிறைய ஃப்ளஷ்ஷு, இந்த மாதிரி வரும். இதை எடுத்து நீங்கள் பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா பசங்க சாப்பிடுவாங்க, நீங்களும் சாப்பிடலாம். அதுதான் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் அகைன் இந்த சின்ன சின்ன நண்டு கால்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் தயவுசெய்து நீங்கள் மென்று துப்பிடுங்க. ஒரு சில விஷயங்களை அதோட அளவோட சாப்பிடணும், அதில் தான் நல்ல சத்தும் இருக்குது, ஓகேங்களா? நண்டை பார்த்தோன்னே பிடிக்கல அப்படின்னு சொல்லாமல் அதோட நல்ல விஷயங்களுக்காக அதை லவ் பண்ண ஆரம்பிங்க. பாவம் அது என்ன பண்ணும்? உங்களுக்கு மீன் பிடிக்குது, மட்டன் பிடிக்குது, சிக்கன் பிடிக்குது, நண்டு மட்டும் பிடிக்காது, அது மனசு எவ்வளோ கஷ்டப்படும். அதனால நண்டை லவ் பண்ணி நண்டில் நிறைய சமைச்சு சாப்பிடுங்க. ரொம்ப முக்கியமாக இந்த நண்டு மசாலா பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இணைந்திருங்கள் நண்பர்களே, தொடர்ந்து பயணிப்போம்.